Chennai என்பது ஒரு திட்டமிடப்பட்ட நகரம் கிடையாது. எங்கெங்கெல்லாம் ஆக்கிரமிப்புகளை ஆற்றுமோ, Pallikaranai யில் சில ஆக்கிரமிப்புகளை ஆற்றினால்தான் velacherry யும் மேடவாக்கமும் Pallikaranai யும் காப்பாற்ற முடியும் என்றால் அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றித்தான் ஆக வேண்டும். அதில் எந்த செகண்ட் தாட்டும் கிடையாது. இது சூப்பர் எல்நினோ காலம். இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட மழைப்பொழிவு பெய்திருக்கும் என்பதை நாம் நிச்சயமாக எதிர்பார்த்திருக்க வேண்டும். எதிர்பார்த்திருந்தால் ஓரளவுக்கு இன்னும் முன்னெச்சரிக்கையாக வந்து நாம் சில விஷயங்களை செய்திருக்க முடியும். மனிதம் வாழ்கிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு Chennai யில் நடைபெறக்கூடிய நிவாரணப் பணி என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். Poovulagu நேயர்களுக்கு வணக்கம். மிக்ஜாம் புயல் Chennai யின் மக்களிடத்தில், தமிழ்நாட்டின் மக்களிடத்தில், இந்த நாட்டின், இந்த உலகத்தில் உள்ள பல்வேறு மக்களிடம் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி சென்றுள்ளது. ஒரு மிகப்பெரிய வெள்ளத்தை, சிக்கலை Chennai க்கு தந்து சென்றுள்ளது. நாம் இந்த மிக்ஜாம் புயலை பற்றி பேசுவதற்கு முன்பாக அங்கே களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், அதிகாரிகள், மாநகராட்சி மேயர், ஆணையர், தாம்பரம் மாவடி மாநகராட்சி சேர்ந்த மேயர்கள், ஆணையர்கள், கார்பரேஷன் ஊழியர்கள், நகராட்சி ஊழியர்கள், அரசு துறை, மின்துறை, அரசு துறையை சேர்ந்த மின்துறை உள்ளிட்ட மெட்ரோ வாட்டர் உள்ளிட்ட பல்வேறு துறை சார்ந்த ஊழியர்கள், அலுவலர்கள், பொறியாளர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக இயக்கங்களைச் சேர்ந்த தன்னார்வலர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் என குறிப்பாக மீனவர்கள், இளைஞர்கள், ஒட்டுமொத்தமாக அங்கே களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். மனிதம் வாழ்கிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு தான் இன்னைக்கு Chennai யில் நடைபெறக்கூடிய நிவாரணப் பணி என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏன் மிக்ஜாம் புயல் இந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது? நாம் எதை கவனிக்க தவறினோம் அல்லது எதை எதிர்பார்க்காமல் போனோம் என்பதை நான் இங்கே சில விஷயங்களை குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். என்னத்தை சொல்லி சென்றுள்ளது என்பதையும் நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். 2015 வெள்ளம், மழை, கடுமையான மழை, செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்ததற்கு ஏற்பட்ட சிக்கல் மிகப்பெரிய வெள்ளத்தை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு காரணங்கள் சேர்ந்து இன்றைக்கு புயல் உள்ளது. ஸோ இப்போ தண்ணீர் நாம் திறந்து விட்டால் கூட புயல் இருப்பதனால் கடல் மட்டம் உயர்ந்து ரிவர்ஸ் வாட்டர், கடல்லேருந்து நதிக்குள்ளேயும் பேக் வாட்டர்ஸ்க்குள்ளே தண்ணி வந்துருச்சு. ஸோ இங்கே நதியை திறந்து விட்டால் நதியில் போன நீர் கூட முழுமையாக கடலுக்கு சென்று சேர முடியவில்லை. அது சிக்கல் ஏற்பட்டு பல்வேறு பகுதிகள் வெள்ளப்பெருக்காக மாறியது. அதனால தான் பல பேர் சொல்றாங்க 2015 ஏற்படாத வெள்ளம் ஏற்படாத பகுதியில் கூட இப்போ ஏற்பட்டு சொன்னாங்க. அது காரணம் அது இயற்கை காரணி. 2015 புயல் கிடையாது, இப்போ புயல் இருக்கு. இது முதல்ல நாம் புரிஞ்சுக்கணும். இது நாம் எங்கே எதை எதிர்பார்த்து அல்லது எதை கணிக்க தவறினோம் என்றால், இது ஒரு எல்னினோ சூப்பர் எல்னினோ ஆண்டு, 2015 எல்னினோ சூப்பர் El Niño ஆண்டு. இந்த ஆண்டு நிச்சயமாக இந்த ஆண்டோ அடுத்த ஆண்டோ கடுமையான மழைப்பொழிவு இருக்கும் என்பதை நாம் எதிர்பார்த்திருந்திருக்க வேண்டும். அது வானிலை மையம் எச்சரிக்கவில்லையா, இல்லை எச்சரித்தும் எந்த மாதிரியான எச்சரிக்கை அவர்கள் கொடுத்தார்கள், எவ்வளவு மழை பெய்யும் என்று கொடுத்தார்கள் என்ற இந்த தரவுகள்லாம் புள்ளி விவரங்கள்லாம் இனிமேல் நமக்கு தெரிய வரும். அது அடுத்தது. ஆனால் இதுதான் புதிய இயல்பாக இருக்கப் போகிறது என்பதை Poovulagin nanbargal உள்ளிட்ட சூழலியல் அமைப்புகள் பல்வேறு அறிக்கைகள் மூலமாகவும் ஆய்வுகள் மூலமாகவும் ஷார்ட் டூரேஷன் எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் இப்போ கொடுத்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா 50 சென்டிமீட்டர் மழை பொழிவு பார்த்தீங்கன்னா அவங்க கணக்கு போடும்போது 2 நாளாக சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் அதை மழை பெய்த காலம் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரமாக இருக்கும். 12 மணி நேரத்தில் கிட்டத்தட்ட 50 சென்டிமீட்டர் மழையை chennai பெற்றுள்ளது. இது வந்து புதிய இயல்பாக இருக்க போகிறது. அதாவது new normal is short duration extreme rainfall என்பதை பல ஆண்டுகளாக நாங்கள் சொல்லி வருகிறோம். அதோட ஒரு கூறு இது. ஏன் climate change ஒரு காரணம் சொல்றோம்னா அது ஒரு கூறாக இதை நாம் பார்க்க வேண்டும். இரண்டாவதாக, பெருங்கடலின் வெப்பம் அதிகரிப்பதால், அதாவது இன்னைக்கு வந்து நாம் வெளியிடக்கூடிய வெப்பத்தில், அதாவது அட்மாஸ்பியர் வளிமண்டலத்தில் ட்ராப் ஆகக்கூடிய ஹீட்டை வந்து 90% வந்து பெருங்கடல் தான் வாங்கிக்குது. ஸோ பெருங்கடலின் வெப்பம் வந்து அதிகரிக்குது. பெருங்கடலோட வெப்பம் அதிகரிக்கும் போது உருவாகிற காற்றோட தீவிரத்தன்மை வந்து அதிகமாகும். என்ன காரணம்னா, நீங்க தண்ணியை சொல்ல வச்சுன்னா என்ன ஆகும், நிறைய தண்ணி நீராவி ஆகும் இல்லையா? அது மாதிரி பெருங்கடலில் வந்து நீங்க வந்து வெப்பம் அதிகரிச்சதுன்னா நிறைய நீராவி, நிறைய மாய்ஸ்சர் போய் ரெடியா இருக்கும் அட்மாஸ்பியர்ல. ஸோ அந்த புயலோட காற்று வரும்போது அந்த அட்மாஸ்பியர்ல இருக்க மாய்ஸ்சரை வந்து உள்வாங்கிக்கும். அப்போ ஈரம் நிறைந்த ஒரு காற்று என்ன ஆகும், ஃபாஸ்ட்டாக போகாது, ஸ்லோவாக தான் போகும். 14-15 கிலோமீட்டர் வேகத்தில் போன புயல் திடீரென்று chennai யில் இறங்கும் பொழுது வந்து 8 கிலோமீட்டர் வேகத்திலாம் சென்றது. அப்போ ஸ்லோவாக ஸ்லோவாக இன்டென்சிட்டி ஆஃப் ரெயின்ஃபால் வந்து அதிகரிக்கும். அதுதான் இந்த அதாவது புயல்னால் தண்ணீர் செல்ல முடியாத நிலை, புயலின் வேகம் குறைந்தது, அதிதீவிர மழைப்பொழிவு, இவை எல்லாவற்றையும் சேர்த்து தான் chennai யில் இவ்வளோ பெரிய வெள்ளம் ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம். இது chennai யில் மட்டுமல்ல, ஆந்திராவில் கரையை கடந்த பொழுது கிட்டத்தட்ட 10 லட்சம் ஏக்கரில் பாதி விளைந்த சம்பா நெற்பயிர்கள் முழுவதுமாக மூழ்கிவிட்டது என்று அந்த ஆய்வுகள் சொல்லின. நல்ல வேளையாக அந்த புயல் chennai யிலிருந்து வெகு தூரத்தில் அமையவில்லை. 300-400 கிலோமீட்டர் தள்ளி அமைஞ்சிருந்ததுன்னா இந்த 300-400 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வரும்போது அது கொண்டு வருகின்ற அந்த ஈரப்பதம் இருக்குல்ல, மாய்ஸ்சர் இருக்குல்ல, அது வந்து இன்னும் மிகப்பெரிய chennaiக்கு அருகாமையில் 100-110 கிலோமீட்டர்ல அந்த புயல் உருவானதால் அந்த டிராவலிங் டிஸ்டன்ஸ் வந்து குறைந்து இந்த அளவு, இதுவே மோசம்தான், இந்த அளவு தாக்கத்தோடு நின்றது, தாக்கத்தை ஏற்படுத்தி சென்றது இந்த மிக்ஜாம் புயல் என்பதை நம்மால் உறுதியாக சொல்ல முடியும். நல்ல வேளையாக இந்த புயல் அதிக தூரத்தில் இப்போ 300 கிலோமீட்டர் தூரத்தில் உருவாகி இதே மாதிரி நகர்ந்திருந்தால் இன்னும் மிகப்பெரிய மழைப்பொழிவை வந்து chennai சந்தித்திருக்கும் என்பதில் எந்த மாற்றம் கிடையாது. இது சூப்பர் எல்னினோ காலம். இந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட மழைப்பொழிவு பெய்திருக்கும் என்பதை நாம் நிச்சயமாக எதிர்பார்த்திருக்க வேண்டும். எதிர்பார்த்திருந்தால் ஓரளவுக்கு இன்னும் முன்னெச்சரிக்கையாக வந்து நாம் சில விஷயங்களை செய்திருக்க முடியும். சரி, மிக்ஜாம் புயல் போயிடுச்சு. மிக்ஜாம் புயல் ஏற்படுத்திய தாக்கம் வந்து இன்னும் சில நாட்களில் நீர் வற்றிவிடும், வடிந்துவிடும், மின்சாரம் சீரமைக்கப்படும். ஒரு 15 நாள் எல்லாம் சரியாக போயின்னு வச்சுக்குவோம். ஆனால் இந்த மிக்ஜாம் புயல் chennai க்கு சொல்லி செல்லுகின்ற பாடம் என்ன, அதுதான் முக்கியமான விஷயம். என்ன சொல்லிட்டு போகுதுங்கிற விஷயத்தை நாம் வந்து பார்க்கணும். நம்ம chennai எப்படி பார்க்க வேண்டும் என்றால், chennai என்பது ஒரு திட்டமிடப்பட்ட நகரம் கிடையாது, அது மெகா போலீஸ் கிடையாது, அதாவது பிளான்டு சிட்டி கிடையாது. சண்டிகர் பிளான்டு சிட்டி அப்படின்னு சொல்லுவோம். chennai வந்து கிடையாது. chennai மட்டும் இல்லை, இந்தியாவில் பல பழைய கால நகரங்கள் எல்லாம் இதே நிலைமை தான். மும்பை இதோட வந்து இன்னும் வந்து மிகப்பெரிய வெள்ளத்தை சந்தித்துள்ளது. இத்தனைக்கும் கோஷி ரிவர் அங்கே இருக்குது. அவ்வளோ பெரிய நதி இருந்தும் மும்பை வந்து வெள்ளத்தில் தத்தளித்த பல விஷயங்கள் நாம் வந்து பார்த்தோம். ஸோ chennai வந்து முதல்ல ஒரு பிளான்டு சிட்டி கிடையாது. நீங்கள் ஒரு 500-600 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மீன்பிடி கிராமமாக இருந்து பல்வேறு பாக்கங்களும் பேட்டைகளும் தாங்கல்களும் கிராமங்களாக இருந்து, மீன்பிடி கிராமம் இருந்து நீர்நிலைகளை ஆக்கிரமித்து வயல்வெளிகளை ஆக்கிரமித்து உருவாக்கப்பட்ட நகரம்தான் இன்றைக்குள்ள chennai பெருநகரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இதுக்கு இன்ஹெரண்டாவே ஜெனட்டிக்காவே சில பிரச்சனை இருக்கும். ஏன்னா பல ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் அப்ப இன்னைக்கு ஏற்படக்கூடிய விஷயங்களை வச்சு எனக்கு உருவாக்கிக்க மாட்டாங்க. அன்னைக்கு வந்து சின்ன சின்ன தெருகள் கட்டிப்பாங்க. இன்னைக்கு நாம் வந்து எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் எடுத்து போறதுக்கு பெரிய குழாய் எடுத்து ட்ரைனேஜ் போட்டால் அந்த சின்ன தெருக்குள்ள வந்து போகாது. ஸோ இன்ஹெரண்டாவே chennaiக்கு பிரச்சனைகள் இருக்கும். அதோட சேர்த்து நாம் என்ன பண்ணிட்டோம்னா, இப்போ நம்ம வந்து சொல்றோம்ல, காசால வந்து மக்கள் தொகை அதிகமாக அடர்த்தியாக உள்ள பகுதின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லையா? அந்த காசாவில் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 5400 பேர் தான் வசிக்கிறார்கள். அங்க போர் நிப்பாட்டணும், மக்கள் இறக்கிறார்கள், துயரம், அதை மாற்றுக்கத்தே கிடையாது. chennaiயில ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 28,000க்கும் மேற்பட்டோர் வந்து நாம் வந்து வாழ்றோம். இந்த 28,000 பேர் நம்ம நியூயார்க் இருக்குல்ல, நியூயார்க் வந்து வெல் பிளான்டு சிட்டி, மெகா போலீஸாக பெரிய நதி, ஹட்சன் நதி இருக்குது அங்கே வந்து, அந்த ஹட்சன் நதி அங்கே வந்து இருக்குது. அந்த நதி இருந்தும் chennai நியூயார்க் வந்து வெல் பிளான்ட் சிட்டி. அந்த வெல் பிளான் சிட்டியான நியூயார்க்ல ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 11,000 பேர் தான் வந்து அங்கே வந்து வாழ்றாங்க. ஆனால் chennaiயில இப்பவே 28,000 பேர் வந்து ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஸோ chennaiயை ஒரு கிளைமேட் ரெசிலியன்ட் சிட்டியாக, காலநிலை மீள்திறன் கொண்ட நகரமாக மாற்றுவதற்கு இந்த பிரச்சனையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது நிச்சயம். நீங்க 60 centimetre 70 centimetres rainfall in 24 hours or 36 hours, அதாவது 60 சென்டிமீட்டர் 70 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கிட்டத்தட்ட 2 நாட்கள் 3 நாட்களில் மழை பெய்தால் அதை தாங்குவதற்குரிய எந்த நகரத்தையும் நீங்கள் வந்து வடிவமைக்க முடியாது. நீங்க எந்த சிட்டியும் அப்படிதான் இருக்கும். ஸோ என்ன பண்ணாலும் நம்ம வந்து அது வந்து ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ இப்போ என்ன பண்ணலாம், நாம chennaiக்கு என்ன செய்ய வேண்டும்? முதலில் chennai பெருநகர வளர்ச்சி குழுமம் CMD அறிவித்துள்ள chennai நகரை விரிவாக்கம் செய்வதற்கான திட்டத்தை முதல்ல ஹோல்ட் பண்ணணும். நாம் வந்து நிப்பாட்டுவோம். ஏன்னா இன்னைக்கு வந்து 400-450 சதுர கிலோமீட்டர் வந்து இவங்க 5000 சதுர கிலோமீட்டராக உயர்த்த போகிறார்கள். இந்த 5000 சதுர கிலோமீட்டர்லையும், அதாவது chennai, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, அரக்கோணம் தாலுகா, இந்த பகுதியெல்லாம் சேர்த்து இன்னும் 4000 நீர்நிலைகள் வந்து இருக்கின்றன. chennai மாநகராட்சி மேயர் சொன்னது போல் chennai நகரத்தில் ஏற்பட்டுள்ள வெள்ளத்திற்கு காரணம் chennai யில் பெய்கின்ற மழை மட்டும் கிடையாது. chennai யின் மேற்கு பக்கம் உள்ள மாவட்டங்களிலிருந்து மழை பெய்து chennai க்கு வருவதுதான் chennai வெள்ளத்திற்கு காரணம் என்று தெரிவித்துள்ளார்கள். அப்படி அறிவித்துள்ள நிலையில் நீங்க வந்து இந்த 4000 நீர்நிலைனா வெறும் அந்த வாட்டர் பாடி மட்டும் கிடையாது, அந்த 50 ஏக்கர் 200 ஏக்கர் வாட்டர் பாடி மட்டும் கிடையாது. அதை சுற்றியுள்ள நீர்பிடிப்பு பகுதிகள், வாட்டர் ஷெட் ஏரியான்னு சொல்லுவோம். ஒரு நீர்நிலைக்கு பல்வேறு பகுதியிலிருந்து மழை பெய்து தண்ணீர் வந்து நீர்நிலைக்கு வந்து சேரும். இதெல்லாம் வாட்டர் ஷெட் ஏரியான்னு சொல்லுவோம். ஸோ இந்த வாட்டர் ஷெட் ஏரியாவும் இந்த வாட்டர் பாடிஸையும் நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணல அப்படின்னா நிச்சயமாக chennai ஒரு மிகப்பெரிய வெள்ளத்தில் சிக்கித்திருக்கும், வறட்சியில் சிக்கித்திருக்கும். வெள்ளமும் வறட்சியும் ஒன்றோடு ஒன்று இணைந்துதான். ஸோ அப்போ chennai பெருநகர வளர்ச்சி குழுமம் அறிவித்துள்ள கிரேட்டர் chennai கார்பரேஷனோட எக்ஸ்பான்ஷனை நாம் வந்து ஹோல்ட் பண்ணுவோம். chennai க்கு மேற்கு பக்கம் உள்ள 4000 நீர்நிலைகளையும் செம்பரம்பாக்கம் உட்பட, முன்னாடி செம்பரம்பாக்கம் வந்து ஏரியா இருந்துச்சு, ஏன்னா அது பாசனத்துக்கு பயன்பட்டுச்சு. இப்போ அங்கே பாசனம் கிடையாது, இப்போ ஒன்லி குடிதண்ணி தான். அதையும் டபுள் மடங்கு ஆக்கலாம் ஸ்டோரேஜ். 2 TMC இருந்துச்சுன்னா 4 TMC ஆகலாம். ஒவ்வொரு நீர்நிலையும் ஆழப்படுத்தி ஒவ்வொரு நீர்நிலையும் தண்ணி தேங்கக்கூடிய விஷயம், வரத்து கால்வாய்களும் போக்கு கால்வாய்களும் அந்த பல்வேறு கால்வாய்களை நீங்கள் வந்து செட் பண்ணிட்டு அதன் முழு அளவுக்கு கொண்டு சென்றால் ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளத்தை நாம் தவிர்க்க முடியும். இது ஒண்ணு. எப்படி இன்னைக்கு ஏன் உடனே எல்லாம் கேட்பாங்க, chennai யை வந்து வளர வேணாம்னு சொல்லிட்டாங்க, chennai யில் இருக்க மக்கள்லாம் வெளியே போகணும். chennai யில் இருக்க மக்கள் யாரும் வெளியே போகணும்னு நாங்கள் சொல்லவே இல்லை. இன்னைக்கு 29,000 பெர் சதுர கிலோ, 28,000 பெர் சதுர கிலோமீட்டராக மக்கள் தொகை 35,000 ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் வந்து சொல்றோம். 35,000 ஆச்சுன்னா அப்போ 6 வீடு இந்த இடத்துல 16 வீடு ஆகும். ஸோ 16 வீடு இடத்துல 32 வீடு ஆகும். ஆனால் அதுக்கு ஏற்ற நம்முடைய சீவேஜ் சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா தெருக்கள்லாம் சின்ன தெருக்கள். அப்போ சூவேஜ் சிஸ்டம் இம்ப்ரூவ் பண்ண முடியாது, என்ன ஆகும்? மழைநீர் வடிகாலில் போய் தான் நம்ம வந்து சூவேஜை போய் விடுவோம். அப்போ மழைநீர் வடிகால் வந்து சாக் ஆயிரும், அதாவது தண்ணீரை கொண்டு செல்ல முடியாமல் ஆயிடும். ஸோ இது ஒரு நகர திட்டமிடல் என்பதை இனிமேலாவது காலநிலை மாற்றத்தை வைத்துக்கொண்டு ஒரு கிளைமேட் ரெசிலியன்ட் சிட்டி பிளானிங், காலநிலை மீள்திறமை கொண்ட நகர வடிவாக்கம் கட்டமைப்புகளை உருவாக்குவதுதான் chennai நகரை நாம் வந்து இங்கே இருக்கின்ற தொழிற்சாலைகளை வெளியே கொண்டு போகணும் யாரும் சொல்லவே இல்லை. புதிதாக வரக்கூடிய தொழிற்சாலைகளை தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு கொண்டு போங்க. புதிதாக விமான நிலையம் வேண்டாம், தமிழகத்தின் பிற விமான நிலையங்கள் வந்து விரிவுபடுத்துங்க. புதிது புதிதாக இங்கே கொண்டு வேண்டாம். நீங்க வந்து மதுரைக்கு, விருதுநகருக்கு, அருப்புக்கோட்டைக்கு, தூத்துக்குடிக்கு, சிவகங்கைக்கு, ராமநாதபுரத்துக்கு, உளுந்தூர்பேட்டைக்கு, உடுமலைப்பேட்டைக்கு, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, பொள்ளாச்சிபுரம் பல்வேறு பகுதிகளுக்கும் இந்த விஷயம் எடுத்து செல்லலாம். நீங்க வந்து அங்கே விமான நிலையங்கள் அருகாமையில் இருக்கும். இப்போ தூத்துக்குடி போர்ட் இருக்குது, அங்கேருந்து இங்கே சவுத்துலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். பல்வேறு விஷயங்களை வந்து நாம் வந்து செய்ய முடியும். இது என்னன்னா, இப்போ இந்த மழை வந்து அம்பத்தூர் தொழிற்பேட்டையிலும் திருமழிசை தொழிற்பேட்டையிலும் ஏற்படுத்தியுள்ள மிகப்பெரிய பேரழிவு இருக்குல்ல, அது வந்து பொருளாதாரத்தை கடுமையாக பாதித்துக் கொண்டிருக்கிறது. பல்வேறு வாடிக்கையாளர்கள், ஐடி ஜாப்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி இன்னும் ப்ரொடக்ஷன் ரிலேட்டட் ஒர்க்ஸ் தரக்கூடிய பல்வேறு வெளிநாட்டு நிறுவனங்கள் எல்லாம் chennai யில் டிஸ்ரப்ஷன் ஆஃப் சர்வீஸ் உள்ளது, அதாவது சேவை வழங்கக்கூடியதில் பாதிப்பு ஏற்படுது என்பதால் chennai யை தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஆய்வுகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. பொருளாதார வல்லுநர்களும் நீண்ட நாட்களாக சொல்லி வருகிறார்கள். அப்போ chennaiயை நீங்கள் வந்து ஒரு நமக்கென்று ஒரு real time flood forecasting system வேணும். இப்போ வந்து மீசோ ஸ்கேல் ஃபினாமினா இருக்கு. அதாவது குறுகிய இடைவெளியில் குறுகிய பகுதியில் அதிகமாக மழை பெய்யும். பெருங்குடியில கொட்டும், முகப்பேரில் மழை பெய்யாது. அப்போ இந்த மீசோ ஸ்கேல் ஃபினாமினனை ஆய்வு செய்ய, அதாவது தரவக்கூடிய மீசோ ஸ்கேல் டிராஃப்ட், மீசோ ஸ்கேல் நம்பர்ஸோட நமக்கென காலநிலை மாதிரிகளை உருவாக்க வேண்டும். கிளைமேட் மாடல்ஸ் நமக்கு தமிழ்நாட்டுக்கும் chennaiக்கு தனியாக வேணும். குளோபல் மாடல்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் சில இன்புட் வந்து நம்ம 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 இருந்து கொடுத்தோம்னா ஒரு முழுமையான ஒரு ஃபோர்காஸ்டிங் அல்லது 100% முடியாட்டியும் அட்லீஸ்ட் ஒரு 70-80% நிச்சயமாக நாம் வந்து செய்ய முடியும். எங்கெங்கெல்லாம் ஆக்கிரமிப்புகளை ஆற்றுமோ, pallikaranaiயில் சில ஆக்கிரமிப்புகளை ஆற்றினால்தான் velacherryயும் மேடவாக்கமும் Pallikaranaiயும் காப்பாற்ற முடியும் என்றால் அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றித்தான் ஆக வேண்டும். அதில் எந்த செகண்ட் தாட்டும் கிடையாது. இங்கே chennai உயிர்ப்புடன் வைத்திருக்க வேண்டும் என்றால் அந்த அந்த விஷயங்களை செய்துதான் ஆக வேண்டும். அப்ப ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது, நீர்நிலை ஆழப்படுத்துவது, இன்னும் chennai குப்பை மேலாண்மை செய்வது, chennaiக்கு என்ன தனியான காலநிலை மாதிரிகளை உருவாக்குவது, நிகழ்நேர வெள்ளம் குறித்த ஒரு ஃப்ளட் ஃபோர்காஸ்டிங் சிஸ்டம் வந்து உருவாக்குவது, எல்லா அலுவலர்களையும் எல்லோரையும் டிசாஸ்டர் ப்ரிப்பேர்னஸ் கொண்டு வர்றது, இது எல்லாவற்றையும் ஒரு நீண்ட கால திட்டமாக எடுத்துக்கொண்டு எங்கெங்க முடியுமோ அங்கே வந்து அண்டர் கிரவுண்ட்ஸ்ல வந்து ஸ்டோரேஜ் கட்டுறது. உதாரணமாக அண்ணா நகர் டவர் பார்க் இருக்கு, அதுக்கே ஒரு பெரிய ஸ்டோரேஜ் கட்டினோம்னா அண்ணா நகர் பெய்யக்கூடிய மழை நீரை கூட அங்கே வந்து சேர்த்துடலாம். எல்லா நீர்களையும் ஆழப்படுத்துவது, என்ன அங்காங்கே டீசென்ட்ரலைஸ்டாக இருக்கக்கூடிய சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் செட் பண்ணுறது, அதாவது கழிவு நீர் சுத்திகரிப்பு ஆலைகள் ஒரு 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 இப்போ இங்கே கோயம்பேடு வந்து 20-30 அளவில் வந்து போட்டிருக்காங்க, மில்லியன் லிட்டர்ஸ் போட்டிருக்காங்க. ஆயிரம் விளக்கு தொழில் வந்து 1 மில்லியன் லிட்டர் பர் டே வந்து போட்டிருக்காங்க. இதே போல் சின்ன சின்ன கழிவுநீர் சுத்திகரிப்பு ஆலைகளை அமைத்து ஆங்கங்கே வரக்கூடிய கழிவுநீரை அங்கங்கே சுத்திகரித்து ஆங்காங்கே நீர்நிலைகளை சேமிப்பது போன்ற பல்வேறு விஷயங்களை நாம் செய்தால் நிச்சயமாக chennaiயை ஒரு காலநிலை மீள்திறன் கொண்ட நகரமாக மாற்ற முடியும். இதற்கு chennai மட்டுமல்ல, அரசு மட்டுமல்ல, தனியார் தொண்டு நிறுவனங்கள், குடிமை சமூக அமைப்புகள், தனிநபர்கள், அரசியல் கட்சிகள், சமூக அனைவரும் ஒன்றாக இருந்து நமது தாய் தமிழ் நிலத்தின் தலைநகரமான chennaiயை ஒரு காலநிலை மீள் திறன் கொண்ட நகரமாக மாற்றுவதன் மூலம் நாம் நிச்சயமாக தமிழகம் சூழலியல் நீதியிலும் வழிகாட்ட முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதற்காக இந்த விஷயங்களை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வேறொரு தலைப்பில் பேசுவோம். நன்றி.